அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு எளிமையான தற்காப்பு பயிற்சி முறை, வர்ம பகுதிகளில் தாக்கக்கூடிய ஒரு முறை. இந்த வர்ம பகுதி வந்து நட்டல் வர்மம் அப்படின்னு சொல்லுவோம். அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதுகோட பின்பக்கத்துல இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் நட்டல் வர்மமானது. இந்த இடத்துல ஊக்கமாக அடிபடும் போது மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதாவது சுவாச மண்டலம் சார்ந்து சிதைவுகளை ஏற்படுத்தி அது சார்ந்து அதிகப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வர்ம புள்ளி தான். அதை சீராக இயக்கும் போது அது சார்ந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ அதை நம்ம தற்காப்பு ரீதியாக எப்படி அதை பயன்படுத்தலாம்னு பார்க்க போறோம். ஒருத்தங்க ஊக்கமா ஓங்கி நம்ம கன்னத்துக்கு அறையும் போது நம்ம எப்படி அதை நம்ம கையாளுறோம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஊக்கமா இப்போ அந்த அதே வேகத்துல நம்ம கையை ஒரு சின்ன தடை பண்ணி பின்பக்கம் வந்துட்டோம். இப்போ நம்ம கை முட்டியால அந்த இடத்துல அடிக்கலாம், இல்ல கையால வெட்டு கொடுக்கலாம், இல்ல பஞ்ச் பண்ணலாம், இல்ல ஏதாவது ஒரு முத்திரைகளை பயன்படுத்தி கூட இந்த இடத்துல தாக்குதல்களை கொடுக்கலாம். ரொம்ப எளிமையாக தாக்கலாம். ஏன்னா அவங்க அடிக்கக்கூடிய வேகத்திலே நம்ம ஒளிவு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட உடம்பு திரும்பிடும், நம்ம தாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடிங்க. இந்த மாதிரி ரொம்ப எளிமையாட்டு செய்யக்கூடிய ஒரு முறை தான் நட்டல் வர்மம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.